சாயல்குடியில் மாநில அளவிலான சிலம்ப போட்டி 600க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். வெற்றி பெற்ற அனைவருக்கும் கோப்பை மற்றும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடியில் நாகுபாண்டி சேர்வைக்காரர் நினைவு நாளை முன்னிட்டு நாகுபாண்டி சேர்வைக்காரர் சிலம்பக்குழு நேரு யுவ கேந்திரா சார்பில் மாநில அளவிலான சிலம்ப போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, திருச்சி, புதுக்கோட்டை, மதுரை, விருதுநகர், திண்டுக்கல், தேனி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து சுமார் 600க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பங்கேற்றனர். 5 முதல் 16 வயது வரையிலான மாணவ மாணவியர்கள் சிலம்ப போட்டியில் ஆர்வமுடன் பங்கேற்றனர். காலை 9 மணிக்கு துவங்கிய சிலம்பாட்ட போட்டி மாலை 6 மணி வரை நடைபெற்றது. இதில் முதல் 4 இடங்களை பெற்ற மாணவ மாணவிகள் மற்றும் சிறார்களுக்கு கேடயம் மற்றும் பாராட்டுச் சான்று, நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது.
ஒன்றிய பொதுச் செயலாளர் கடலாடி தெற்கு திரு மாவட்ட பொருளாளர் மற்றும் அனைவருக்கும் நாகபாண்டி சேர்வைக்காரர் சிலம்பாட்ட குழு சார்பாக மீண்டும்.
அருள், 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 அருள்.